18ஆம் படி கருப்பன் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, வாழ்வில் ஒருவருக்கு வரும் மேலோங்கிய நேரத்தில் அவர்களுக்கு எல்லாமே உயர்வாகத்தான் தெரியும். ஆனால் அது நிலையானதல்ல. மேலோங்கிய நேரம் ஒரு நாள் மீண்டும் கீழே இறங்கத்தான் வேண்டும். வாழ்வில் உயர்வு தாழ்வு எல்லாமே யதார்த்தம்தான். ஆனால் அதை நீ புரிந்து எடுக்கும் அடிகளில் உன்னுடைய பலத்தை சோதிக்கும் அளவிற்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வட்டத்தின் வடிவம்தான். அதனுள் நமக்கு நாம் இட்டுக்கொள்ளும் அளவுகோல் என்பது நம்மை எச்சரிக்கும் அபாயமணிதான். போகும் அடிகள் சரிதானா, அவைகள் உன்னை கொண்டு போகும் திசை சரிதானா என்று உன்னுடைய மனதில் உனக்கு எழும் எச்சரிக்கை மணியாய் என்னுடைய குரல் உனக்கு இருக்கும். அந்த வட்டத்திற்குள் மாயை என்ற நிழல் பின்தொடர்ந்தால் உன்னுள் நீ போடும் வட்டத்திற்குள்ளேயே மாயையின் ஆதிக்கம் ஆரம்பிக்கும். அது என்னிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தி ஆசைகளை அருகில் கொண்டு வர வைக்கும். அவற்றையெல்லாம் தடுக்க உன்னை அந்த வட்டத்திற்குள் இருந்து இழுத்து கொண்டு மேலோங்கி வா, என் கையை தருகின்றேன் தங்கமே. என் பலத்தின் மொத்தமாக உன்னிடம் நீயே காண்பாய். உனக்கான வாழ்க்கை இவ்வளவு வேதனையாக உள்ளது என்று நீ ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. என் பிள்ளையாகிய நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றத்தை எய்துவாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாமே உன் அப்பா நான் அகற்றிவிட்டேன். இனி உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ எதற்குமே தயங்காமல் உன்னுடைய பாதையில் மேல் நோக்கி செல், முன்னோக்கி செல். அனைத்தும் என்னால் தான் நடத்தப்படுகின்றது என்று நம்பி செல். அனைத்தும் நிச்சயம் நல்லதாகவே நான் மாற்றிக் கொடுப்பேன். உன்னை பிரச்சனை இல்லாமல் காப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே உறுதி கூறியிருக்கின்றேன். உனக்கான வேலைதான் அங்கே நடக்கும். உன்னுடைய மனக்குமுறலை கேட்டு உன் அப்பா நான் மனம் வருந்துகின்றேன். அழாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் சூறாவளியாக வீசும் பிரச்சனைக்கு தீர்வளிக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் வசந்த நாளாக மாறப்போகின்றது. இன்று திடீரென உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் மாற்றம் ஏற்பட போகின்றது. நீ சந்தோஷமாக இனிமேல் இருக்க போகின்றாய். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. உன்னுடைய நிம்மதியை கெடுக்கும் பிரச்சனைகள் அனைத்திற்குமே இன்றோடு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவேன். என் பிள்ளையின் நிம்மதிதான் எனக்கு முக்கியம். இந்த அப்பாவின் வாக்கு ஒரு நாளும் பொய்யாகாது. ஆயிரம் கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய முயற்சிதான் ஒரு நாள் பிரதிபலிக்கும். கோடி கற்கள் இருந்தாலும் வைரக்கல் தனியாகத்தான் தெரியும். இந்த அப்பாவின் வைரக்கல் தான் நீ. எப்பொழுதும் தனியாகத்தான் இருப்பாய், தனித்துதான் நிற்பாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவது என்னுடைய பொறுப்பு. தைரியமாக இரு. உனது வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை சூழ்ந்துள்ளதாக நீ நினைக்கின்றாய். உன் மனதை காயப்படுத்தி உன் வாழ்க்கையை ரணப்படுத்தி அதனால் அனுதினமும் நீ கஷ்டத்தை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் நிற்கின்றாய். அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கை ரணமாகி உனக்கு பிடிக்காதது போல் இருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை உடனடியாக விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் மிகப்பெரிய அநியாயம். நீயே உனக்கு போட்டுக்கொள்ளும் வேஷம்தான். அது உனக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை தராது, மற்றவர்களுக்கும் அதனால் நிம்மதி ஏற்படாது. அதற்கு நீ அதனை விட்டு நகர்ந்து இருப்பதே உனக்கு நல்லது. அமைதியாக பேசு தங்கமே. நீ அமைதியாக பேசுவது சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். காரணம், அவர்கள் உன்னுடன் இத்தனை நாட்களாக நன்றாக பேசி பழகிவிட்டார்கள். இப்பொழுது நீ அமைதியாக இருப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைவரும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை அல்லவா? நீ அனைவரிடமும் அன்பு காட்டு, ஆனால் ஒருபோதும் ஏமாந்து விடாதே. நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வேண்டி கேட்டது இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் மனதில் ஏக்கங்கள் அதிகமாக உள்ளது. ஏமாற்றம்தான் என்னுடைய வாழ்வில் தாராளமாக எனக்கு கிடைத்த பரிசு. சந்தோஷத்துக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. சலிக்காமல் அத்தனையையும் எதிர்கொள்கின்றேன் புன்னகையுடன். இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல அப்பா, அனைத்தையும் என் அப்பா நிச்சயமாக ஒரு நாள் மாற்றுவார் என்ற தன்னம்பிக்கையில் என்று நீ கூறும் பொழுது உன் வார்த்தைகளை கேட்டு என் மனம் உடைகின்றது. என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை நான் அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேனா என்ன? கவலை கொள்ளாதே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் உன் அப்பா நான் நிறைவேற்றி தருகின்றேன். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களுடைய விடியலுக்காக காத்திருக்கின்றாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒரு பொழுதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்பு வந்து நிற்கத்தான் போகின்றாய். என் கருணை பார்வை உன்மீதே இருக்கின்றது. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி சென்று கொண்டிரு. நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ இவ்வளவு பயப்படுகின்றாய்? நிலையென்று ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை. ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் முன் வந்து அமைதியாக அமர்ந்து கொள். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறை எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைத்தே தீரும். எனக்கு தெரியும் உனக்கு நம்பிக்கையையும் பொறுமையையும் கடைபிடிப்பது சற்று சிரமம் என்று. ஆனால் பதற்றம் கொள்ளாதே. நான் உனக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்கின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசியும் எப்பொழுதும் உண்டு. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றியே தீருவேன். என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றியே தீருவேன். நேர்மைக்கு எப்பொழுதும் சோதனைகள் உண்டு. அதனால் ஏற்படும் மான அவமானங்கள் என்னையே சேரும். நீ நீயாகவே இரு. யார் உன் மனதை சம்பட்டியால் துளைத்தாலும் அந்த இதயத்திற்குள் இருக்கும் நான் அதை தாங்கிக் கொள்கின்றேன். என் ஆலயம் நோக்கி உன் வரவை வழிமேல் விழி வைத்து நான் காத்திருக்கின்றேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாமே சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நீ கிரீடத்தை சூடப் போகின்றாய். என்னுடைய பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகும் விஷயமானாலும் என் அப்பா இருக்க எனக்கென்ன கவலை என்று அனைத்தையும் எதிர்த்து நிற்பான். நான் உன்னிடம் பலமுறை சொல்லிவிட்டேன், நான் உனக்கான நல்லதை மட்டுமே செய்து தருவேன் என்று. அனைத்தும் உண்மை என்று. ஏனோ நீ தடுமாறிக்கொண்டே இருக்கின்றாய். கஷ்டங்கள் வருவதெல்லாம் சகஜம்தான். ஆனால் நீ அதில் நான் கூறியதை நினைவில் கொண்டிருந்தால் உன் கஷ்டத்தை நானே தீர்ப்பேன். உனக்கான பொருள் அனைத்தும் உன்னிடமே தேடி வரும். நான் அதை முடிவு செய்து விட்டேன். இனி யாராலும் அதை மாற்ற முடியாது. உன் கைக்கு வர தாமதமாகுமே தவிர நான் எழுதியதை மாற்றி எழுத இங்கு எவராலும் முடியாது. நீ நெடுநாளாய் ஆசைப்பட்டு கேட்டது நிச்சயம் உன் கைகளில் வந்தடைய போகின்றது. சற்று காத்திரு, கவலை கொள்ளாதே. 18ஆம் படி கருப்பா.